போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஈஸ்வரி போகிறாங்க. அங்கே பெரிய பிரச்சனை நடக்குது. ஆனால் கடைசியில் பாக்கியா இங்கே வந்து ஈஸ்வரி மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி நிரூபித்து வெளியிலையும் அவளை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே வெளியில் வர ஈஸ்வரி தன்னுடைய பையனை காரி துப்பாத குறையா இங்கே இருந்து பார்த்துட்டு போக இங்கே தன்னுடைய அம்மா கிட்ட பேசக்கூட முடியாமல் திக்கி திணறி தவிச்சு போய் நின்றுட்டுருக்காங்க. கடைசியில் இதில் யார் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க தான் கம்பி எண்ண வேண்டிய சூழ்நிலைக்கும் ஆளாகிறாங்க. ஏன்னா சாட்சி ஆதாரம் எல்லாமே கமலாவுக்கு எதிராக தான் அமையுது. இதில் கமலா தான் மாட்டிக்கிறாங்க. கமலா தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கடைசியில் கோபி ராதிகாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ராதிகா, இப்போ யார் மேலே தப்பு இருக்குன்னு உனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருக்கும். எங்கள் அம்மா தப்பே பண்ணாதவங்களுக்கு அவ்வளோ பெரிய தண்டனை கிடைச்ச போது உங்கள் அம்மா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. தன்னை அறியாமல் அவங்க செஞ்சிருந்தாலும் தப்பு தப்பு தானே. இப்போ நம்ம குழந்தைக்கு யமனா மாறினது உங்கள் அம்மா தானே. அப்படி இருக்கப்போ அவங்களுக்கு கிடைச்ச இந்த தண்டனை தான் சரி. அதுக்காக நீ கவலைப்படணும் அழுகணுன்ற அவசியம் எதுவுமே கிடையாது. பேசாமல் என் கூட கிளம்பி வான்னு சொல்ல, அது இல்லை கோபி, என்ன இருந்தாலும் அவங்க என்னுடைய அம்மா, தெரியாமல் தானே செஞ்சுருக்காங்கன்னு சொல்ல, தெரியாமல் செஞ்சாலும் செத்து போனது நம்ம குழந்தை இல்லையா, அதுதானே உண்மை, இதை நீ ஏற்றுக்கிட்டல, இப்போ நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்லி எங்கள் கோபி அதிரடியாக சொல்ல, இங்கே வேற வழி இல்லாமல் ராதிகாவும் பின்னாடியே போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் ஈஸ்வரிக்கு பேரு நிம்மதியாக கிடைக்குது. நல்ல வேலை பாக்கியா, இப்போ கமலா கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால தான் இப்போ நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் என் மேலே தப்பு இல்லைன்றதை நீயும் நிரூபிக்க முடிஞ்சுது. இப்போ என் மனசும் ரொம்ப நிம்மதியாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஆமா அத்தை, இனிமேல் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இப்போ உங்கள் மேலே தப்பு இல்லை, தப்பு பண்ணதெல்லாம் அவங்க அம்மா, அவங்க அம்மா தப்பு பண்ணிட்டு உங்கள் மேலே தூக்கி பழியை போட்டிருக்காங்க, இதுதானே உண்மைன்னு சொல்ல, இதெல்லாம் நீ எப்படி பாக்கியா கண்டுபிடிச்ச, எனக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கும் போதே பெரிய வியப்பாக இருக்குன்னு சொல்ல, இங்கே உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு தான் நானும் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கடைசியில் இனியா ஃபோன் மூலமாக தான் எனக்கு இந்த உண்மையை தெரிய வந்தது. இனியாவுக்கு மயு அனுப்பியிருந்த ஃபோட்டோ வச்சு எப்படியோ அதை வந்துட்டு நீங்கள் பண்ணலை அப்படின்றத கண்டுபிடிச்சாச்சு. இப்போ உங்கள் மேலே தப்பு இல்லைன்றதையும் நான் நிரூபிச்சிட்டேன், அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்ல, இருந்தாலும் நீ இவ்வளோ பாடுபட்டிருக்க பாக்கியா எனக்காகன்னு சொல்ல, இல்லை என்ன இருந்தாலும் உங்களை நான் என் அம்மா ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே ஈஸ்வரியும் கண் கலங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் இருந்துகிட்டு இருக்க இங்கே கோபி வந்துட்டு ரொம்ப கலக்கத்தோடு இருக்காங்க. இங்கே நீ சொன்னதையும் உங்கள் அம்மா சொன்னதையும் நம்பி எங்கள் அம்மாவை அடியோட வெறுத்து அனுப்புனேன், இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், எல்லாம் யாருக்காக, உனக்காக தானே. ஆனால் நீ என்னடானா இப்போ உங்கள் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது மட்டும் அவங்க பின்னாடி நிற்கணும்னு நீ நினைக்கலாம், எங்கள் அம்மாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது அவங்க பின்னாடி நான் நிற்கக்கூடாதா ராதிகா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கள் ராதிகா, அப்படியெல்லாம் இல்லை கோபி, அம்மா இப்படி வேணும்னு செய்கிற ஆள் கிடையாதுன்னு சொல்ல, அப்போது எங்கள் அம்மா வேணும்னு செஞ்சாங்கன்னு நீ தானே நினச்ச, நீயும் உங்கள் அம்மாவும் தானே சேர்ந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு சொல்ல, தயவு செஞ்சு இப்படி பேசாதீங்க கோபி, அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்த விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோபி ரொம்பவே கோவமா எங்கள் ராதிகாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு ராதிகா, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாலும் என்கிட்ட நீ ஒரு வார்த்தை முதல்ல சொல்லியிருந்திருக்கணும். இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் எங்கள் அம்மாவை கொண்டு போய் விடுறதுக்கு நான் அனுமதிச்சுக்க மாட்டேன்னு சொல்ல, இங்கே ராதிகா அமைதியாக இருக்காங்க. மயுவும் அழுதுகிட்டே இருக்க, நீ எதுக்குடா மயு அழுகிற, எனக்கும் அம்மாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம், நீ போய் படுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு மயுவும் உள்ளே போக, நல்ல வேளை ராதிகா, இன்னொரு விஷயத்தில் உனக்கு நான் நன்றி சொல்லி தாங்கணும். எங்கள் அம்மா இப்போ நிம்மதியாக இருக்காங்க, அதுக்கெல்லாம் காரணம் யார்? உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அம்மாவை பார்த்து இதுக்கு மட்டும் நான் நன்றி சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இங்கே ராதிகா மேலேயும் கமலா மேலேயும் பயங்கரமான ஒரு கோவத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. நேராக இதை வந்து சொல்லிடுறாங்க. இங்கே பாரு ராதிகா, இதுக்கப்புறம் என்னோட எதிரின்னு பார்த்தா அது என்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் பாக்கியா கிடையவே கிடையாது. பாக்கியா தான் இவ்வளோ பெரிய எதிரின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கடைசி நேரத்தில் எங்கள் அம்மாவை காப்பாற்றினது பாக்கியா மட்டும்தான். எனக்கு எதிரின்னு ஒன்று இனிமேல் ஒரு இருந்தாங்கன்னா அது உன்னோட அம்மா மட்டும்தான். உன்னோட அம்மா தான் எனக்கு முழுக்க முழுக்க மிகப்பெரிய எதிரியே. திரும்ப இந்த வீட்டு பக்கம் வந்துடக்கூடாது, அவங்க வெளியில் வர்றதுக்கு எந்த முயற்சியும் நீ எடுக்கவும் கூடாது. அப்படின்னு ஏதாவது முயற்சி எடுத்த உங்கள் அம்மாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கே இருக்க வைக்கலான்னு நினச்சேன்னா அதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். நான் என்னுடைய முடிவு வேறு மாதிரி இருக்கும். பாக்கியாவை பிரிஞ்சு வந்தேன்னா உன்னை பிரிஞ்சு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகும்? இனிமே இந்த கடைசி காலத்தில் தனியாக கூட நான் வாழ்ந்துட்டு போயிடுவேன். எனக்கு யாரை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே ராதிகா அதிர்ந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. என்ன கோபி, என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, போதும் நிறுத்து, இவ்வளோ நாளாக நீ பேசினதை நான் கேட்டல, இனிமே நான் பேசுகிறேன், அதை கேட்டு நீ நடக்கிற வழியை மட்டும் பாருன்னு சொல்லி இங்கே கோபி அதிரடியாக பேசிட்டு உள்ளே போக, இப்படி இவர் பேசுகிறத நம்ம கேட்குற நிலைமைக்கு ஆளாகிட்டோமே, இது எல்லாம் அம்மாவால் தான், அம்மாவோட அவசர புத்தியால் மட்டும்தான் அப்படின்னு நினச்சி இங்கே ராதிகா கண்கலங்கி இருந்துட்டு இருக்காங்க. அங்கே வேற கமலா வந்து பதறி துடிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம பண்ண தப்பால தான் இடையில இந்த விஷயம் நடந்துச்சுன்றது நமக்கு தெரியும். ஆனால் இந்த விஷயத்த வீட்டில் சொல்லாமல் மறைச்சிருந்தோம். ஆனால் இது பாக்கியா எப்படி கண்டுபிடிச்சான்னு தெரியலையே, இந்த பாக்கியா இப்படி கண்டுபிடிப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையேன்னு அந்த வருத்தத்தில் இருந்துகிட்டு இருக்க அங்கே ராதிகா என்ன பண்ணுறான்னு தெரியல. ராதிகா என்னை வெளியில் எடுத்துருவாளா இல்லை என் மேலே கோவத்தில் இருக்கிறாளா என்னன்னு தெரியலையேன்னு எங்கள் கமலா குழம்பி போய் நின்றுட்டுருக்காங்க. அப்போ அங்கே வர போலீஸ் கமலாவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்னம்மா பண்ணுற தவற எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு ஈஸியாக உங்கள் பொண்ணோட மாமியார் மேலே தூக்கி பழிய போடுறீங்க. பெத்த அம்மாவாக இருந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த உங்கள் பொண்ணுக்கே தெரியாமல் மறைச்சி வச்சிருக்கீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய கேடி கில்லாடியாக இருப்ப. அப்படி இருக்கிறப்போ உன்னைய நம்பி அந்த வீட்டில் அந்த பொண்ணு இருந்திருக்குன்னா அந்த பொண்ணை தான் சொல்லணும். பெத்த அம்மாவே இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் கடைசியில் பாருங்க மாமியார் மேலே பழிய போடுறீங்க. இந்த சமூகத்தில் பல பேர் பல பேருடைய குடும்பங்களில் இதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி இங்கே போலீஸ் கண்ணா பின்னான்னு வெளுத்து வாங்குறாங்க கமலாவை. கமலா இதெல்லாம் தாங்கிக்க முடியாமல் அழுக, போதுமா போதும் நிறுத்துவோம் நாடகத்தை, இதுக்கப்புறம் நாடகத்தை நாங்கள் பார்த்துட்டு இருக்க தயாராக இல்லை, ஒன்று முதல்ல கோர்ட்டில் இது பண்ணணும், இதுக்கப்புறம் உனக்கு ஜெயிலு தான் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இல்லை அதெல்லாம் என் பொண்ணு கண்டிப்பாக என்னை வெளியில் எடுத்துருவான்னு சொல்ல, எந்த பொண்ணும் பெத்த குழந்தை அம்மான்னு வரப்போ பெத்த குழந்தை பக்கத்தில் தான் நிற்பா. அப்படி இருக்கப்ப நீ அந்த குழந்தைக்கு எமனா மாறி இருக்க, அதை தெரிஞ்சு அதை மறைச்சும் இருக்க, இதெல்லாம் உண்மை தெரிஞ்ச உன் பொண்ணு எப்படி உன்னை தேடி வருவான்ற நம்பிக்கையில் நீ இருந்துகிட்டு இருக்க. கண்டிப்பாக உன் பொண்ணை உன்னை தேடி வரமாட்டா. நீ கடைசி காலம் வரைக்கும் இங்கே ஜெயிலே கிடக்க வேண்டியதான், கொடுத்த கம்ப்ளைண்ட் தான், இதுக்கப்புறம் உன் வாழ்க்கை இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு போக இங்கே அப்படியே பக்கத்தோட நின்றுட்டுருக்காங்க கமலா. இந்த விஷயத்தை தன் பையனுக்கு எப்படியாவது தெரிவித்து அவன் மூலமாவது வெளியில் வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே போலீஸ் வந்துட்டு எந்த இன்ஃபார்மும் பண்ணவே இல்லை. இதனால் அவங்க பையனுக்கும் தெரியலை. கடைசியில் ராதிகா மூலமாக தெரிஞ்சாலாவது ஏதாவது நடக்குதான்னு பார்க்கலாம். ஆனால் ராதிகா இப்போ கோபியோட கண்ட்ரோலுக்கு வந்துட்டாங்க. கோபியோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இருக்கிறதுனால இப்போ கோபியை மீறி அவங்களால வேறு எதையுமே செய்ய முடியலை. அதே போல் இங்கே வீட்டில் வந்து பாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. கோபி வந்து இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழறதுக்கு அவன் பேசாமல் தனியாக இருக்கலான்ற ஒரு எண்ணம் அவங்க மனசில் ஓடினாலும் இங்கே கோபி பற்றின எல்லா எண்ணமும் அவன் பேசினதுலேருந்து அவன் நடந்துக்கிட்டதுலேருந்து இப்படி ஒவ்வொரு எண்ணமும் அவங்க மனசில் ஓடிட்டே இருக்குது. அதே போல் கோபி வந்து இனிமேல் எனக்கு மகன்றது கிடையவே கிடையாது, எனக்கு ஒரே ஒரு மகன், அது பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டு பாக்கியாவும் அங்கே வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட அங்கே இனியாவும் ஓடி வந்து கட்டுப்பிடிச்சுக்கிறாங்க எங்கே அவங்களுடைய பாட்டி ஈஸ்வரியை. என்ன இருந்தாலும் பாக்கியா எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு பெத்த மகளை விட அளவுக்கு அதிகமான பாசத்தோட நம்மளை பார்த்துட்டு இருக்கா. அவளுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும் ஈஸ்வரின்னு தனியாக ரூம்குள்ளே போய் பேச, இதுக்கப்புறம் அவளுக்கு நம்ம என்னங்க செய்ய முடியும், அவதாங்கிற நமக்கு செஞ்சிட்ருக்கான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தா வந்துட்டு இல்லை ஈஸ்வரி, இவளுக்கு ஏதாவது நம்ம செய்யணும், யோசிப்போம், என்ன செய்யறதுன்னு யோசிக்கலான்னு எங்கள் தாத்தாவும் சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரி பாட்டியும் இன்றைக்கி தாங்க நான் நிம்மதியாக தூங்க போகிறேன், இத்தனை நாள் நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் அலைஞ்சிட்டு இருந்தேன், இன்றைக்கி நிம்மதியான தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நிம்மதியாக படுக்க எங்கள் தாத்தா வந்து ஈஸ்வரி பாட்டியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே போல் அங்கே கோபி வந்து தூக்கமே இல்லாமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு இருக்காங்க. தன்னுடைய அம்மாவை பேசினதை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. அதே போல் ராதிகாவும் தன்னுடைய அம்மாவை நினச்சி கவலைப்படுறாங்க. அதே கவலைப்பட்டாலும் இங்கே இன்னொரு பக்கம் தன் குழந்தைக்கு எமனா மாறினது தன்னுடைய அம்மா தானேன்ற ஒரு கோபம் இருக்குது. இப்போ வேறு வழியே இல்லை, இவங்க கோபி பேச்சை மட்டும்தான் கேட்டாகணும். இவ்வளோ நாளாக எகிரி எகிரி பேசுகிற ராதிகா இப்போ முதல் முறையாக கோபிக்கு அடங்கி போக ஆரம்பிச்சிருக்காங்க.